வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒரேயொரு வாட்ஸ்அப் தகவலால் ஆயிரத்து நானூறு குடும்பங்கள் நடுவீதியில், கண்ணீர் சிந்தும் பெண்கள். கட்டுநாயக்கவில் சம்பவம். தலை தூக்கும் பாதாள குழுக்கள். ரணில் மைத்திரி கொழும்பில் ரகசிய சந்திப்பு. எண்பது லட்ச ரூபாய் அரச பணம் மோசடி. கெஹலியவின் மகனும் அதிரடியாக கைது. முல்லைத்தீவில் இன்று காலை பதிவான துயர சம்பவம். பரிதாபமாக உயிரிழந்த மாணவி. நாட்டை விட்டு தப்பிச் சென்ற குடு சலிந்து கைது செய்ய வேண்டாம் என நீதிமன்றிடம் மனு. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. சிலாபத்தில் சம்பவம். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலையொன்று திடீரென மூடப்பட்டதால் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலையை இழந்து நிர்கதியாகியுள்ளனர். இந்த தொழிற்சாலையின் நிர்வாகம் முன்னறிவிப்பின்றி நிறுவனத்தை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதால் ஊழியர்கள் கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். நாளை முதல் நிறுவனம் நிரந்தரமாக மூடப்படும் என தொழிற்சாலை நிர்வாகத்தால் ஊழியர்களின் வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இதனை பார்த்த ஊழியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் தற்போது தொழிற்சாலை முற்றாக பூட்டப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு பணியாளர்கள் மாத்திரமே அங்கு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறியாமல் உதவியற்ற நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளிற்கு அடுத்த வாரம் ஆடைகளை அனுப்பும் பணிகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் நள்ளிரவு தாண்டியும் வேலை பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எந்தவித முன்கூட்டிய தகவல்களும் இன்றி இந்த தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளது. நாங்கள் இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதே நேரம் தன்னிடம் நான்காயிரம் ரூபாய் மாத்திரமே இருந்தது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நேற்று இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கடன் வாங்கினேன். நாளைக்கு எனது பிள்ளைகளுக்கு சமைப்பதற்கு கோழி இறைச்சியும் வாங்கினேன். தற்போது எனக்கு வேலை இல்லை, கையில் காசும் இல்லை, செல்வதற்கு இடமும் இல்லை என குறித்த தொழிற்சாலையில் பணியாற்றிய பெண் ஒருவர் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். எங்கள் உயிரை கொடுத்து பணிபுரிந்த இந்த நிறுவனம் இதனை செய்யும் என நாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்தல் உள்ளிட்ட எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உட்பட முக்கிய அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவிக்கையில்,
සහ එක්සත් ජාතික පක්ෂය මේ සියලුම දෙනා එකහුව වෙලා ඉදිරියේ පුළුල්ව මේ පළාත් පාලන ආයතන සම්බන්ධයෙන් තීරණ අරගෙන වැඩ කරා යනවා. පොදුජන පෙරමුණ, සර්වජන බලය, පුටුව මේ සියලුම දෙනා එකහුව වෙලා මේ වැඩ ටික කරගෙන යනවා. සියයට පනහක් ආණ්ඩුවට නැති සභාවල බලය පිහිටවීමේ කාර්යය අපි කරනවා.
அரசாங்கத்தின் தோல்வி உறுதியாகிவிட்டது. ஒருபுறம் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலை தூக்கியுள்ள நிலையில் மறுபுறம் உப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கள்வர்கள் என விமர்சித்த எமது உறுப்பினர்களிடம் பேரம் பேசி அவர்களின் ஆதரவுடன் சபைகளை நிறுவுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. அதிகாரத்துக்காக எதையும் செய்யும் சம்பிரதாயபூர்வ அரசியலிலேயே அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்து மக்களுக்கான சேவைகளை வழங்குவோம். அரசாங்கம் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் தலையிடப் போவதில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஐம்பது சதவீதத்தை பெற்றுள்ளவற்றில் நிச்சயம் நாம் ஆட்சி அமைப்போம். குரங்குகள் சனத்தொகை கணக்கெடுப்பை போன்று நடைமுறை சாத்தியமற்ற வேலை திட்டங்களை தவிர பிரயோசனமான எந்தவொரு நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. ஆங்கிலேயர் ஆட்சியின் பின்னர் முதன்முறையாக இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் மக்களின் செய்தியை எதிர்க்கட்சிகள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
සියයට පනහක් ආණ්ඩුවට නැති සභාවල බලය පිහිටවීමේ කාර්යය අපි කරනවා. මොකද පුංචි ආණ්ඩු ගන්න කියලා ජනතාව අපිට කියලා තියෙනවා.
முல்லைத்தீவு கொக்கிலாய் கர்நாட்டுக்கேணி பகுதியில் பாடசாலைக்கு சென்ற சிறுமி மீது பட்டாரக வாகனம் மோதியதில் சிறுமி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் காலை பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு கொக்கிலாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கர்நாட்டுக்கேணி பகுதியில் இன்று காலை ஏழு மணி அளவில் பாடசாலைக்கு செல்லும் வழியில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பாடசாலை மாணவி வீதிக்கு மறுபக்கத்தில் சென்று கொண்டிருந்த சிற்றுண்டி வாகனத்தில் சிற்றுண்டி பண்டம் ஒன்றை வாங்கிவிட்டு திரும்பி சென்ற போது கொக்குலாயிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்ற பட்டாரக வாகனம் மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் காயமடைந்த மாணவி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தினை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதியான புத்தளம் பகுதியினை சேர்ந்த நபரை கொக்கிலாய் போலீஸ் கைது செய்துள்ளதுடன் குறித்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எட்டு வயதுடைய மாதீஸ்வரன் நர்மதா என்ற தரம் மூன்றில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியே குறித்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அத்தோடு பாடசாலை ஆரம்பிக்கும் முடிவடையும் வேளைகளில் குறித்த கர்நாடகேணி பகுதியில் போலீஸ் யாரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவதில்லை எனவும் கர்நாடகேணி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தினை ஏற்படுத்திய சாரதி கடந்த இரண்டு வருடத்திற்கு முன் கொக்கு தொடுவாய் பகுதியில் விபத்தினை ஏற்படுத்தி அதில் ஒருவர் உயிரிழந்திருந்ததாகவும் இன்றும் அதே சாரதியே குறித்த விபத்தினை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அப்பகுதி மக்களால் கூறப்படுகின்றது. இதே நேரம் குறித்த விபத்து இடம்பெறுவதற்கு கொக்கிலாய் போலீசாரின் அசமந்த போக்கே காரணம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடுமையாக சாடியுள்ளதுடன் உயிரிழந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக வீதி போக்குவரத்து போலீசார் பாடசாலைக்கு மாணவர்கள் செல்லும் நேரத்தில் உரிய நேரத்திற்கு கடமைக்கு வராமை மற்றும் அதிவேகத்துடன் செல்லும் வாகனங்களின் வேக கட்டுப்பாடு குறித்து கொக்கிலாய் போலீசார் கவனம் செலுத்தாமையே இந்த விபத்து இடம்பெற காரணமாக அமைந்துள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனக்கு எதிராக சர்வதேச போலீஸ் ஊடாக சிவப்பு அறிவித்தல் வெளியிடுவதை தடுக்கும் வகையில் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி சலிந்து மல்ஷித எனப்படும் குடு சலிந்து தனது சட்டத்தரணிகள் மூலம் தாக்கல் செய்த ரிட் மனுவை ஜூலை மூன்றாம் திகதிக்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாஃபர் தாஹிர் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ஷனில் குலரத்ன நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த மனுவை தொடர்ந்து பராமரிக்க முடியாது என்று சுட்டிக்காட்டினார். மனுதாரர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மடகாஸ்கரில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு பின்னர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். சந்தேக நபர் விடுதலையானதை தொடர்ந்து நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்த மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற ஒருவரால் அத்தகைய கோரிக்கையை முன்வைக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கைது செய்யப்பட்ட பின்னர் ஒரு வருடம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாகவும் சுமார் ஏழு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தனது கட்சிக்காரருக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று அரச சட்டத்தரணி தெரிவித்ததை அடுத்து மேல் நீதிமன்ற நீதிபதி அவரை பிணையில் விடுவிக்க முடிவு செய்ததாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் பல்வேறு நபர்கள் தனது கட்சிக்காரருக்கு பணம் கேட்டு கடுமையான அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் அவர் உயிர் பயத்தால் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாகவும் சட்டத்தரணி மேலும் குறிப்பிட்டார். இரு தரப்பினரும் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த நீதிமன்ற அமர்வு சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த மனுவை ஜூலை மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது. சர்வதேச தேயிலை தினமான இன்று புதன்கிழமை நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் நுவரெலியா மாநகர சபை மண்டபத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சமூக அபிவிருத்தி நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பெருந்திரளான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மறுக்கப்பட்ட பல்வேறு உரிமைசார் விடயங்களை உள்ளடக்கி தமது கோரிக்கைகள் அடங்கிய வசனங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இந்த நிகழ்வுக்கான பொதுக்கூட்டம் நுவரெலியா மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றது.
வாழ்வதற்கான காணிகளையும் வழங்க வேண்டும் என்று மட்டுமல்லாமல் இதனை உடனடியாக நடைமுறைப்படுத்தும். அதே நேரத்தில் மாடி வீடு திட்டத்தை கைவிடுங்கள். அது ஏற்கனவே உள்ள அரசாங்கம் கைவிட்டிருக்கின்ற அந்த மாடி வீட்டத்தை நீங்கள் அனுமதி அமுல்படுத்தினால் எமது மக்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இப்பொழுதே நாங்கள் கூற தயாராகின்றோம்.
அதே நேரத்திலே அந்த மக்களுடைய அன்றாடிய பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, காணி பிரச்சனை, வீட்டுக்கான உரிமை பிரச்சனையும் அதற்கான ஒரு திட்டத்தை வகுத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
எனவே அரச அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்கள் எல்லோரும் இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு அந்த பிரச்சனைகளுக்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றுதான் இன்றைய தினத்தில் நாங்கள் அந்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களது வேண்டுகோள்களை முன்வைக்கின்றோம்.
சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் இனிகொடவல ரயில் கடவையில் மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஏற்பட்ட இந்த விபத்தில் சுமார் ஏழு பேர் காயமடைந்து சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இனிகொடவல ரயில் கடவை வழியாக ரயில் ஒன்று பயணித்த நிலையில் அந்த கடவை மூடப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் இரண்டு வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் கொள்கலன் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்த வேன் மீது மோதியுள்ளது. பின்னர் அந்த வேன் முன்னால் இருந்த எரிபொருள் பவுசர் மீது மோதியுள்ளது. விபத்தில் வேன் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நிலவியது. இருவரும் ஒருவருக்கொருவர் கடுமையாக சாடிக்கொண்டனர். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற உற்பத்தி வரி சட்டத்தின் மீதான விவாதத்தில் உரையாற்றிய சுயேட்சை குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா,
அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை புனர், நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன்.
ஆளும் தரப்பில் உள்ள வடக்கு மாகாணத்தின் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாய்களை மூடுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கேட்கின்றேன். அவ்வாறு செய்தால் நீங்கள் அங்கே வெற்றி பெறுவீர்கள். ஒருவருக்கு உள்ளாடைக்கு எவ்வாறு கூறுவார்கள் என்பது கூட தெரியாமல் இருக்கிறது. சரியான தமிழ் தெரியாது. எப்படி இவர் வடக்கிற்கு வந்து மக்களுக்கு உதவி செய்ய போகின்றார்? ஜெட்டி என்றால் உள்ளாடையாகும். படகை நிறுத்த ஜெட்டியை செய்வதாக கூறுகின்றார். புனரமைப்புக்கும் புணர்வுக்கும் வித்தியாசம் தெரியாதவராக இருக்கின்றார். இதனால் அரசாங்கத்திற்கு ஒன்றையே கூறுகின்றேன், இவர்கள் இருவரின் வாய்களை மூடி அந்த இடத்திற்கு வேறு யாரையாவது நியமித்து அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு வேறு யாரையாவது அனுப்புங்கள். இல்லை என்றால் தேசிய மக்கள் சக்தியின் பெயரை இல்லாமல் செய்வேன் என்றார்.
මෙයාගේ කට වහන්න, අරයාගේ කට වහන්න කරුණා කරලා කාටවත් කතා කරන්න එපා කියන්න ඔයගොල්ලෝ කට්ටියට. එතකොට නිකම මිනිස්සු දිනයි. නිකම ඔයගොල්ලෝ කට්ටිය දිනයි උත්තරේ. මං දැම්ම කියන්න, මං හැමෝටම හම්බලා කිව්වා කැන්ටින් එකේ. මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් එකට. අන්ඩර්වෙයාර් එකට තියෙන දෙමළ දන්නේ නැත්තම්. මෙයා කොහොමද උත්තරේට ආවිල්ලා උත්තර මිනිස්සුන්ට උදව් කරන්නේ?
හොඳයි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
අණ්ඩ ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අණ්ඩ අණ්ඩ මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් හදනවා කියලා. තපරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අන්ඩර්වෙයාර් කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙටි. Jetty is something different from the jetty that he is wearing.
හොඳයි, අවසන් අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
එයාට එයාටවත් කියනවා තපරේ දෙන්න. එතකොට මම එකක් කියන්නම්. මම මේ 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 ඉන්න ආණ්ඩුවට එකක් කියන්න තියෙන්නේ. මේ දෙන්නාගේ කට වහලා මේ වෙන කවුරු හරි දෙන්නෙක් දාලා ඔය D C C meeting වලට ඇමති කරන වෙන කෙනෙක් දුන්නා නම් N P P ඉතුරු ටිකත් මරන්නේ නැහැ.
හොඳයි, ඔබ ඔබ ඔබ
නැත්තම් මම මරනවා N P P ඉතුරු ටික.
හොඳයි, අවසන් කරන්න.
ඒ කියන්නේ N P P ගේ නම නම මම නැති කරනවා මෙයා නිසා. Thank you so much.
இவ்வேளையில் ஒழுங்கு பிரச்சனையை முன்வைத்து எழுந்த கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர்,
මගේ නම සඳහන් කරලා පට්ටපල් බොරු කියනවා. හරිද? அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவருண்டைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான். எல்லா இடமும் பார்த்து பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි. හොඳයි. අපේ දෙමළ මිනිස්සු දෙමළ ඩයස්පෝරා. එතකොට මට සල්ලි දුන්නා කෝටි ගණන්. මං දැන්ම කියන්න. මගේ ඉලෙක්ෂන් එකට සල්ලි දුන්නා. මං මිනිස්සු වෙනුවට වැඩ කරන්නේ. මම ජොබ් එකක් අතාරලා ඩොක්ටර් ගමක් කතා කරලා අතාරිලා ඊට පස්සේ හොස්පිටල් ඩිරෙක්ටර් පෝස්ට් එකක් අතාරලා මෙතනට ආවේ පොලිටික්ස් කරන්න නෙවෙයි. Thank you.
Badulla நகர மையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை சகோதரர் ஒருவர் தனது தம்பியை சுமார் பத்து நிமிடங்கள் கோடரியால் வெட்டி காயப்படுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதுளை அமுல் வல்பிட்டிய பகுதியை சேர்ந்த குறித்த சகோதரர்கள் இருவருக்கிடையே இருந்து வந்த நீண்ட நாள் பகை காரணமாகவே நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த தம்பி சில மாதங்களுக்கு முன்னர் தனது அண்ணனை வாளால் வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அண்ணன் நீண்ட நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் நோக்கில் அண்ணன் நேற்று மாலை தம்பியை பதுளை நகரில் வைத்து இவ்வாறு சரமாரியாக தாக்கியுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மிகவும் ஆபத்தான நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு பாரிய வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான தம்பி மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதன்போது யாராவது அருகில் வந்தால் உங்களையும் வெட்டுவேன் என்று சந்தேக நபர் கத்திக் கொண்டிருந்ததால் அருகில் இருந்த மக்கள் அவரை நெருங்கவில்லை. பதுளை போலீஸ் நிலையத்தின் சாரதியும் மற்றும் சர்ஜன்ட் நிலந்த என்ற இளைஞனும் அங்கு வந்து சந்தேக நபரின் வார்த்தைகளுக்கு அஞ்சாமல் அவரை கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை நகர மையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை சகோதரர் ஒருவர் தனது தம்பியை சுமார் பத்து நிமிடங்கள் கோடரியால் வெட்டி காயப்படுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பதுளை அமுல்வல்பிட்டிய பகுதியை சேர்ந்த குறித்த சகோதரர்கள் இருவருக்கிடையே இருந்து வந்த நீண்ட நாள் பகை காரணமாகவே நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த தம்பி சில மாதங்களுக்கு முன்னர் தனது அண்ணனை வாளால் வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அண்ணன் நீண்ட நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் நோக்கில் அண்ணன் நேற்று மாலை தம்பியை பதுளை நகரில் வைத்து இவ்வாறு சரமாரியாக தாக்கியுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மிகவும் ஆபத்தான நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு பாரிய வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான தம்பி மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதன்போது யாராவது அருகில் வந்தால் உங்களையும் வெட்டுவேன் என்று சந்தேக நபர் கத்திக் கொண்டிருந்ததால் அருகில் இருந்த மக்கள் அவரை நெருங்கவில்லை. பதுளை போலீஸ் நிலையத்தின் சாரதியும் மற்றும் சர்ஜன்ட் நிலந்த என்ற இளைஞனும் அங்கு வந்து சந்தேக நபரின் வார்த்தைகளுக்கு அஞ்சாமல் அவரை கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்களுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகள் அரசாங்கத்துடன் இருப்பதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்லாமிய கடும் போக்குவாத கொள்கையுடைய பலர் ஆளும் கட்சிக்குள் அடைக்கலம் புகுந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ලංකාව මුස්ලිම් කලීෆාතයක්, මුස්ලිම් රාජ්‍යයක් කරන්න ඕනේ කියලා අත්පොත් ලියපු, අවුරුදු පහළොව විස්ස පුහුණුව ලැබපු ඒ සියලුම දෙනා අද ඉන්නේ මේ ජාතික ජනබලවේග ආණ්ඩුවත් එක්ක. ඉතා පැහැදිලිව මම මේක කියන්නේ.
இந்த அரசாங்கத்தில் பிரதி அமைச்சராக கடமையாற்றி வரும் ஒருவர் இஸ்லாமிய கடும்போக்குவாதத்தை ஊக்குவிக்கும் நபர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நிட்டம்புவ பகுதியில் அகாடமி ஒன்றின் பொறுப்பாளராக குறித்த நபர் கடமையாற்றி வருவதாகவும் கடவுளுக்காக உயிர்த்தானம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தும் குழு ஒன்றை அவர் வழிநடத்துவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
අදටත් නිට්ටඹුවේ තන්වීර ඇකඩමිය භාරව කටයුතු කරන නලිමිවරයෙක්. කවුද මේ නලිමිවරු කියලා කියන්නේ?
நல்லாட்சி அரசாங்கத்தை விடவும் இந்த அரசாங்கம் இஸ்லாமிய கடும் போக்குவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதில் மெத்தன போக்கினை பின்பற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். தம்மை கல்லால் அடித்து கொலை செய்ய வேண்டும் என கிழக்கு மாகாணத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் போரில் தோற்கடிக்கப்பட்டாலும் அவர்களது கொள்கை ரீதியான போராட்டம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உலக அளவில் தமிழர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழ்ந்து வருவதாகவும் சிங்களவர்களுக்கு இருக்கும் ஒரே நாடு இந்த இலங்கை மாத்திரமே எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அதிவேக நெடுஞ்சாலைகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி இன்று புதன்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முப்பத்து ஐந்து இடைமாறல்கள் மற்றும் நூற்று பத்தொன்பது வெளியேறும் வாயில்களில் இன்று முதல் குறித்த சேவை வசதிகள் செயற்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம குருநாகல் பகுதியின் வெளியேறும் வாயில்களில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் திறமையான போக்குவரத்து சேவையை நிறுவுவதற்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுவதற்கும் அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் அடிப்படையில் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தின்படி இது ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. கொழும்பு லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் மூன்றாவது மாடியில் உள்ள ஏழாவது விடுதியில் உள்ள தாதியர் அலுவலகத்திற்குள் நேற்று காலை பதினொன்று முதல் பன்னிரண்டு மணி வரையான நேரத்திற்குள் நுழைந்த ஒருவர் தாதியர்களின் பணப்பைகளை திருடிச் சென்றுள்ளார். சம்பந்தப்பட்ட நபர் அங்கிருந்து தப்பிச் சென்ற போது சிற்றூழியர் ஒருவர் அவரை பிடிக்க முயன்றதாகவும் அவர் தனது பையில் இருந்த கத்தியால் சிற்றூழியரின் தலையில் தாக்கிவிட்டு மருத்துவமனையின் பின்புற சுவர் வழியாக தப்பிச் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மருத்துவமனை ஊழியர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. நோயாளிகளை பார்வையிட வந்ததாக பொய்யான காரணத்தை தெரிவித்த சந்தேக நபர் மருத்துவமனைக்குள் நுழைந்ததாகவும் அவர் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் பொரளை போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கண்டுபிடிக்க சிறப்பு விசாரணை நடந்து வருகிறது. இந்தியாவின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மண்டபம் அடுத்த மரைக்காயர்பட்டினம் பகுதியில் கொலை சம்பவம் ஒன்று தொடர்பாக சந்தேக நபரை தேடிச் சென்ற போது கடற்கரை அருகே வீட்டின் பின்புறம் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் மதிப்புள்ள சுறா துடுப்புகள், சுக்கு, செருப்பு அடங்கிய இருபத்தி மூன்று சாக்கு பண்டல்களை மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர்கள் தனிப்பிரிவு போலீசார் நேற்று பறிமுதல் செய்து வீட்டின் உரிமையாளரை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அடுத்த திணைக்குளம் கடற்கரையில் கடந்த சனிக்கிழமை இரவு ராமநாதபுரம் சின்னக்கடை பகுதியைச் சேர்ந்த செய்யுது அப்துல்லா என்பவர் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். உடலை கைப்பற்றி போலீசார் நடத்திய விசாரணையில் செய்யுது அப்துல்லா கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து கொலை செய்த நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் செய்யுது அப்துல்லா கொலை வழக்கில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மண்டபம் அடுத்த மரைக்காயர்பட்டினம் கடற்கரை அருகே வசித்து வரும் ஆசிப் என்பவரின் வீட்டிற்கு திருப்புல்லானி போலீஸ் நிலைய சிறப்பு பிரிவு போலீசார் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு விசாரணைக்காக சென்றனர். ஆனால் ஆசிப் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் வீட்டின் பின்புறம் உள்ள கடற்கரை வழியாக வீட்டிற்குள் சென்ற போலீசார் வீட்டின் பின்புறம் இருந்த குடிசையை சோதனை செய்த போது இலங்கைக்கு கடத்துவதற்காக கடத்தல் பொருட்கள் அடங்கிய இருபத்தி மூன்று சாக்கு மூட்டைகள் பதுக்கியிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மூட்டைகளை எடுத்து போலீசார் சோதனை செய்த போது அதில் பதினைந்து மூட்டைகளில் சுறா துடுப்புகள், நான்கு மூட்டைகளில் சுக்கு, நான்கு மூட்டைகளில் செருப்புகள் இருந்துள்ளன. இருபத்தி மூன்று மூட்டைகளையும் பறிமுதல் செய்த தனிப்பிரிவு போலீசார் அதனை மண்டபம் காவல் நிலையத்திற்கு எடுத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவை போன்று ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை நிறுத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் பஹல்கம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் மேற்கொள்ளப்பட்டிருந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக இந்தியா அறிவித்த நிலையில் அந்நாட்டுக்கு செல்லும் முக்கிய நதிகளில் தண்ணீர் திறப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் இருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் துணை நதிகளின் நீரோட்டத்தை தடுக்க புதிய அணையை கட்டும் முயற்சியில் ஆப்கான் அரசு தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலூச் ஆதரவாளர் ஒருவர் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தலிபான் அரசின் ராணுவ ஜெனரல் முகமது முபின் கான் குனார் பகுதியில் உள்ள அணையை நேரில் ஆய்வு செய்ததாகவும் புதிய அணையை கட்ட நிதி திரட்டும் பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பதிவுடன் முகமது முபின் கான் பேசும் காணொலியையும் அவர் இணைத்துள்ளார்.
அமெரிக்காவில் உள்ள புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் டாலர்கள் வரை அபராதம் விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்து நான்காயிரத்து ஐநூறு புலம்பெயர்ந்தோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு கடத்தும் இறுதி உத்தரவு வழங்கப்பட்ட பின்னரும் அமெரிக்காவை விட்டு வெளியேறாத புலம்பெயர்ந்தோருக்கே இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ஒன்று தசம் எட்டு மில்லியன் டாலர்களில் இருந்து குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் டாலர்கள் வரையில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுமார் நான்காயிரத்து ஐநூறு புலம்பெயர்ந்தோருக்கு விதிக்கப்பட்டுள்ள மொத்த அபராத தொகை சுமார் ஐநூறு மில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அபராதத்தை முப்பது நாட்களுக்குள் செலுத்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதால் பலர் கலக்கமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்குள் கூடுதல் உதவிகள் கிடைக்காவிட்டால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறக்க நேரிடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. எல்லையில் காசாவை தன் கட்டுக்குள் வைத்திருக்கும் இஸ்ரேலிய ராணுவத்தினர் கிட்டத்தட்ட பதினோரு வாரங்களுக்கு பிறகு மட்டுப்படுத்தப்பட்ட உதவிகளை மாத்திரமே வழங்க அனுமதிக்கின்றனர். அதுவும் அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட நட்பு நாடுகளின் அழுத்தத்திற்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தினரின் முழுமையான கட்டுப்பாடுகளால் காசாவில் இருக்கும் மக்களும் குழந்தைகளும் உதவியின்றி வாடுகின்றனர். குழந்தைகளுக்கான உணவுகளை அயல் நாடுகள் வழங்கி வருகிற போதும் அதை இஸ்ரேல் ராணுவத்தினர் அனுமதிப்பதில்லை. இதனால் அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இது குறித்து கவலை எழுப்பியுள்ள ஐநா மனிதாபிமான தலைவர் டாம் பிளெச்சர், இஸ்ரேலின் முழுமையான முற்றுகைக்கு பிறகு காசாவில் குழந்தைகளுக்கான உணவு உட்பட உதவிகளை வழங்கும் லொரிகள் ஐந்து மாத்திரமே செல்ல அனுமதிக்கப்பட்டது. இது கடலில் ஒரு துளி. உதவி இன்னும் தேவைப்படும் மக்களை அது முழுமையாக சென்றடையவில்லை. இவ்வாறு உதவி கிடைக்காமல் போனால் அவர்களை நாங்கள் அடைய முடியாவிட்டால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறந்து விடுவார்கள். ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இப்போது தங்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்க முடியாத தாய்மார்களுக்கு அந்த குழந்தைகளுக்கான உணவை வழங்க நாங்கள் எல்லா வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.